My dear aspirants, ஆக்சுவலாக பஞ்சாயத்து செக்ரட்டரி ரிலேட்டடாக ஏற்கனவே ஹால் கால் லெட்டர் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு, இன்டர்வியூக்கும் டேட் எல்லாமே வந்துடுச்சு, ரைட்டா? பட் இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, ஏன் உங்களுக்கு வரல அப்படிங்கிறதுக்கான ரீசனை வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் மாற்றி அப்ளை பண்ணால் கே கம்யூனிட்டி வந்து இதில் ரெண்டு மூணு இருக்குது, விமன்லேயே ரெண்டு மூணு கேட்டகரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் கொடுத்தாங்க. மாற்றி அப்ளை பண்ணால் வந்திருக்குமா இல்லை வராதுக்கான ரீசன் என்ன? ஒரே மார்க் எடுத்தால் உங்களுக்கு வந்திருக்கும், வந்திருக்காது, பட் உங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்திருக்கும் சேம் டிஸ்ட்ரிக்டில் கூட. இதுக்கான ரீசன்ஸ்லாம் என்ன ஏது அப்படிங்கிறது, உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் எத்தனாவது ரேங்க்கில் இருந்தீங்க அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே வந்து நீங்கள் இந்த பதிவில் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ வழக்கமாக இருக்கிற website T N R D dot T N dot G O V dot இனில் போயிட்டு இப்போது ரெண்டு லிங்க் இருக்குது. ஓகே, ஒன்று வந்து ஹால் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு, செகண்ட் இருக்கிறது. ஓகே, ஃபஸ்ட் இருக்கிறது வந்து இப்போது ரீசெண்டாக வந்திருக்குது ranking of short listed candidates. Okay, rank short list பண்ணவங்களுக்கான in rank. But இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, நான் உங்களுக்கு காட்டுறேன், ஷோ பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது என்னாச்சு அப்படின்னா ஆ ஃபைன். இப்போது டிஸ்ட்ரிக் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டை ரேண்டமாக எடுத்துப்போம். ஸோ திண்டுக்கல் போடுறோம் அப்படின்னு சொன்னால் திண்டுக்கல் திண்டுக்கல்லில் ஜென்ரல். ஓகே, ஸோ ஜென்ரலில் இங்கே பாருங்கள், இதில் ஏதாவது ஒன்று வச்சு இப்போ நான் ஷோ பண்ணுறேன், அதுக்கப்புறம் ஃபர்தராக பார்த்துக்கலாம். நாலு வேக்கன்சி இருக்குது ஜென்ரலில். ஓகே, ஜென்ரலில் ஜென்ரலில் நாலு vacancy. So Dindigul fine. So இதில் green colour one is to five அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒன் is to ஃபைவ்ல தான் வந்து ஆளை எடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு போஸ்டிங்கு அஞ்சு பேரை இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட் இருக்கிறது அந்த க்ரீனில் ஹைலைட் ஆகிருக்க எல்லாமே வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் ஃபஸ்ட் ஒன் மார்க் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு எடுத்திருக்காங்க, எண்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி ஒம்பது. ஓகே, அடுத்து வந்து நான் அகைன் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, அடுத்து நானூற்றி தொண்ணூத்தாறு, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாலு போஸ்டிங் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து நா நாலு ஃபோர் is to, அதாவது ஒரு போஸ்டிங்க்கு வந்து ஒன் is to ஃபைவ்ங்கிறதுல எடுக்கிறதுனால இதுக்கு இருபது பேரை செலக்ட் பண்ணியிருப்பாங்க இன்டர்வியூக்கு. ஓகே, ஸோ க்ரீனில் ஹைலைட் பண்ணியிருக்க பாருங்கள், இருபது கரெக்டாக இருபதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த இடத்துல வந்து இருபது நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து இதே நானூற்றி தொண்ணூற்றி இன்னொருத்தவங்களுக்கு கன்னியூ ஆயிருந்துச்சுன்னா அவங்களையும் உள்ளே எடுத்திருப்பாங்க இன்டர்வியூக்கு. அந்த இடத்துல இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுங்கிற மாதிரி வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இதில் நல்லா நோட் பண்ணுங்கள், பிசி, ஓகே ஜென்ரல் இந்த இடத்துல வராது, நம்ம புதுசாக தான் B C B C B C B C. Okay, பிசின்னு பார்த்தீங்கன்னா விமன் பாருங்கள் என்னென்ன இருக்கும் அப்படின்ட்டு ரெண்டு மூணு gate women, backward class women, P S T N, P S T M. ஓகேவா? ஒரு சிலர் இந்த மாதிரி கேட்டகரி நம்ம தப்பாக அப்ளை பண்ணி, தப்பாக மீன்ஸ் மாற்றி அப்ளை பண்ணியிருக்காங்க. பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்க கூட பி பிசி உமன் அப்ளை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா கேட்டோம். ஸோ ஒரு சிலர் வந்து பிசி ஜென்ரல் அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து ஒரு சிலருக்கு அவங்களோட வாய்ப்பு. நல்ல டாப் மார்க் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டுலாம் எடுத்தவங்க கூட இன்டர்வியூவில் வந்து வராமல் இருந்திருக்கு. காரணம் இந்த மாதிரி அவங்க கிளாஸஸ் மாற்றி, ஏன்னா நீங்கள் பிசி ஜென்ரல், நீங்கள் உமனில் இருக்கிற ஆள் கொண்டு போய் பிசி ஜென்ரலில் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எதை நான் ஹைலைட் பண்ணுறேன்ட்டு. ஓகே, இதில் இருக்கிற ஆப்ஷனில் சொல்கிறேன். நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறீங்க, விமனு எல்லாமே இருக்குது அப்படின்னா கொண்டு போய் பேக்வர்ட் கிளாஸ் நீங்கள் போட்டிங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு சிலர் அதனால தான் வாய்ப்பை விட்டுருக்குறாங்க. ஓகே, ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் கிடையாது, எந்த எக்ஸாம் வந்தாலும் கொஞ்சம் ப்ராப்பராக அப்ளிகேஷன் போடுறப்ப டைம் எடுத்து கரெக்டாக பண்ணுங்கள். ஓகே, ஸோ இது இந்த டிஸ்ட்ரிக் மட்டும் கிடையாது, எல்லா டிஸ்ட்ரிக்கும் கம்ப்ளீட்டாக எல்லா ரேங்க் லிஸ்ட்டும் அப்ளை பண்ண அத்தனை பேரோட ரேங்க்கும் நீங்கள் எத்தனாவது ரேங்க் எந்த இடத்துல வந்திருக்கிறீங்க என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ வேறு இதில் ஓகே இதில் பெருசாக வேறு எந்த அப்டேட்டும் இல்லை. நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியும். பட் ஆனால் பார்த்துக்கோங்க, கரெக்டாக ஒன் இஸ்ட் ஃபைவ். ஒரு சிலர் வந்து அதையும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த அந்த அப்போ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒன் இஸ்ட் ஃபைவ்லாம் எடுக்கல, நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாலும் நிறைய பேரை எடுத்தாங்க அப்படின்ட்டு. பட் இதுக்கு வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதையே கீழே க்ரீன்லேயும் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, அஞ்சு வரையும் இருக்குது. அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் இருக்குது பாருங்கள், போய்கிட்டே இருக்குது. இவங்கெல்லாம் கூப்பிடல, அந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும்தான் நாங்கள் இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்கோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஸோ எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பேர். ஓகேவா? எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு லாஸ்ட்டு நூற்றி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க கூட இதுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு எம் நூற்றி எண்ப கடைசியாக இருக்குது பாருங்கள், நூற்றி எண்பத்தி அஞ்சு ஐநூறுக்கு. அதை வந்து எண்பது கன்வெர்ட் பண்ணால் முப்பத்தொன்று புள்ளி நாற்பது. ஓகே, ஸோ நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணது. பட் இன்டர்வியூ இல்லாத போஸ்டிங், சாரி இன்டர்வியூங்கிற மாதிரி ரிட்டன் எக்ஸாம் இல்லாமல் இன்டர்வியூ வச்சு எடுக்கிற போஸ்டிங்கில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நடக்கும். ஓகே, ஸோ டென்த்தோட பர்ஃபார்மன்ஸ், பட் டென்த்தில் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சா, எல்லாம் ஒரே லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி தான் ஃபேஸ் பண்ணாங்களா அப்படின்னா அது கிடையாது. கரெக்டாக? ஸோ ஏன்னா டென்த்து வந்து சமச்சீருக்கு முன்னாடி வேறு லெவலில் மார்க் அந்த அளவுக்கு கம்மியாக வரும் எல்லாருக்குமே. அதில் வந்து ஒரு நானூற்றம்பதுலாம் எடுக்கிறதே பெரிய விஷயம். பட் ஆஃப்டர் சமச்சீர் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாரோட ஃபீட்பேக். ஸோ அதனால் அங்கே மார்க் அதிகமாக இருக்கும். பட் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வரப்போ எல்லாரையும் ஒரே ஸ்கேலில் வச்சு ஒரே லெவலில் தான் பார்ப்பாங்க. ஓகே, நீ சமச்சீர் முன்னாடி படிச்சியா இப்போ வா அப்படிங்கிற எந்த ஒரு கொஸ்டின் இதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இது வந்து இப்போ ரீசெண்டாக படித்து அந்த சமச்சீரில் வந்து நல்ல டாப் மார்க் எடுத்தவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ இன்டர்வியூவில் உள்ளே போகிறவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மற்றபடி நிறையா சொல்லுவாங்க இது அப்படி இப்படின்ட்டு, எதையும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு இன்டர்வியூ வந்துருச்சு. ஸோ கொடுக்குற பெஸ்ட்டை கொடுங்க, வர்றது வரட்டும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் விட்டுருங்க. ஓகேவா? So thank you.